விடுமுறைக்காக வீட்டுக்கு வந்த ராணுவ அதிகாரி திரும்பவும் பணிக்கு புறப்பட்டு போறாப்புல. அவரை வழி அனுப்பி வைக்க மனைவியும் மகளும் வந்திருக்கிறாங்க. மகள் தன்னுடைய தந்தையுடைய பிரிவை தாங்க முடியாம அழுவுறாங்க. அவங்கள ஆறுதல் படுத்துறாரு அந்த ராணுவ அதிகாரி. மனைவியும் ஒரு பக்கம் அழுவுறாங்க. அவங்களையும் கூட சேர்த்து கட்டி அணைத்து அழறாரு. தன்னுடைய அழுகைய நிறுத்தவும் முடியாம மறைக்கவும் முடியாம தவிக்கும் மனைவி அங்கிருந்து சற்று விலகி போறாங்க. நாங்கள் எல்லாருமே இங்க சந்தோஷமா நிம்மதியா தூங்குறோம்னாக்கா நீங்க உங்களுடைய தூக்கத்தை தொலைச்சி காவல் தெய்வமாக எல்லையை பாதுகாப்பதனால்தான் பாரத மாதாவின் பிள்ளைகளாகிய உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சென்று வாருங்கள், வென்று வாருங்கள்.